காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 300. மனம் ஆத்மாவுக்கும் புலனுக்கும் இடைப்பட்டது. உயிருக்கு முன்பாகவும் கர்மேந்திரிய ஞானேந்திரியங்களுக்கு பின்பாகவும் வருகிற ஒன்றை சொல்ல வேண்டும். ஜீவனுக்கு ரொம்பவும் முக்கியமான ஒன்று அதுதான் மனஸ். இந்திரியங்களால் பெறும் அனுபவங்களையெல்லாம் உணர்வது மனஸ்தான். ஆனால் இந்திரிய உபகரணங்கள் இல்லாமலேயும் அது தானாக அனுபவங்களை பெறும். பல தினுசாக எண்ணி எண்ணி கற்பனைகள் செய்வதிலேயே சந்தோஷம், பயம், துக்கம் எல்லாம் படுவது பின்னே சொன்ன வகையைச் சேர்ந்ததுதான். ஒரு கல்யாணம் என்றால் சந்தோஷப்படுவது, ஒரு சாவு என்றால் துக்கப்படுவது, ஆவி சேஷ்டை என்று கேள்விப்பட்டால் பயப்படுவது, பக்கத்து வீட்டுக்காரனுக்கு லாட்டரி விழுந்தால் பொறாமைப்படுவது என்று இப்படி பல உணர்ச்சிகள் மனசுக்கே டைரக்டாக உண்டாகிறவைதான். உயிரை பற்றி ஒரு மனுஷனுக்கு தெரியாதது போல மனசை பற்றி தெரியாமல் இல்லை. கர்மேந்திரிய ஆனந்தத்தை விட ஞானேந்திரிய ஆனந்தத்தை பெரிசாக நினைக்கிற மனுஷன் அந்த எல்லா இந்திரியங்களின் ஆனந்தத்தையும் விட மனசின் தனித்த ஆனந்தத்தையே பெரிசாக நினைக்கிறான். குடி, கஞ்சா, ட்ரக் என்று போகிறானே, அது எதற்கு? போதையிலே கண் தெரியாமல், காது கேட்காமல், வாயும் குளறிப்போய், அதாவது ஞானேந்திரியங்கள் எல்லாவற்றையும் ஹானி செய்து கொண்டு தள்ளாடி தள்ளாடி நடந்தபடி, அதாவது கர்மேந்திரியத்தையும் ஹானி செய்து கொண்டு ஏதோ ஒரு சாக்கடையில் போய் புரளுகிறானே, தன்னையே படேர் படேர் என்று அடித்து கொள்கிறானே, எதனால், எதற்காக? தனக்கு ரொம்பவும் பிரியமான சரீரத்தை இத்தனை கஷ்டப்படுத்திக் கொள்வது, அந்த போதை நிலையில் மனசிலே இவனுக்கு ஏதோ ஓர் ஆனந்தம் தெரிகிறதே, அதற்காகத்தான். கர்மேந்திரிய ஞானேந்திரியங்களை மட்டுமின்றி அறிவுக்கே இந்திரியமான மூளையையும் அந்த நிலையில் பறிகொடுத்துவிட்டு இவன் தேடிப்போகிற எதுவோ ஒன்று மனசின் ஆனந்தந்தான். கவலைகளை மறக்கணும், மன சந்தோஷமாய் இருக்கணும் என்றுதான் மற்ற இந்திரியம், மூளை இவற்றில் உள்ள அதீத பற்றையும் விட்டு ஊர் அவமானத்தையும் வாங்கிக் கொள்ள தயாராக போதை வஸ்துவில் போய் விழுகிறான். சரி, பழைய கேள்வியை மறுபடி கேட்கிறேன். அந்த ஆனந்தம் அப்படியே சாஸ்வதமாகி தங்கி நின்றதா? எத்தனை மொந்தை போட்டாலும் எப்போதோ ஒருபோது போதை தெளியத்தான் செய்கிறது. ஆனந்தம் மாயமாக போய்விடுகிறது. வயிறு கெட்டு, குடும்பம் கெட்டு, இப்படி கெடுத்த பாபமெல்லாம் இவன் மேல் மூட்டையாக விழுகிறது. ஆனந்தத்துக்காக இவன் செய்த காரியமே இந்த பாப மூட்டையின் வழியாக இவனுக்கு மகா கஷ்டத்தையும் துயரத்தையும் கொடுக்கிறது. பாபம் சரதி புருஷஹ என்பது சரிதான்.